அத்தனை துறையிலேயும் ஏமாற்றுகின்ற மோசடி செய்கின்ற, பிற மனிதன் மற்ற மனிதனுடைய துன்பத்தில் ஆழ்த்துகின்ற கொடும் செயல்கள் நாளோர் மேனியும் பொழுதொரு வண்ணமாக தினசரி நடந்து கொண்டே இருக்கின்றது. தினசரி பத்திரிகைகளை நாம் புரட்டும் போது அதிலே இது போன்ற ஒரு குற்றங்கள் நடந்திருக்கின்றது, இது போன்ற ஒரு குற்றங்கள் நடந்திருக்கின்றது, இது போன்ற ஒரு குற்றங்கள் நடந்திருக்கின்றது என்பதெல்லாம் அந்த ஒவ்வொரு பக்கத்திலேயும் வியாபித்து இருப்பதை நம்மால் உணர முடியும். ஒரு சமூகத்தினுடைய அமைதி எப்போது நில எப்போது கிடைக்கும் என்று சொன்னால், அந்த சமூகத்தினுடைய அந்த சமூகத்தினுடைய மக்களின் மக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த சமூகத்தினுடைய அமைதி என்பது நிலைந்திருக்கும். அந்த நிம்மதியை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், இக்காலகட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய குற்றவியல் என்ற சட்டங்கள் ஏதோ அவைகள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பதை நாம் பார்த்தால் அதிலே பலவிதமான சிக்கல்கள் இருப்பதை மட்டும்தான் நம்மால் காண முடியும். அதிலே பலவிதமான சிக்கல்கள் இருப்பதை மட்டும்தான் நம்மால் காண முடியும். ஏனென்று சொன்னால் இந்த தேச ஏனென்று சொன்னால் ஒரு மனிதன் இறை விதித்த அந்த சட்டத்தை இறை விதித்த அந்த நிலையான சட்டத்தை நிறைவேற்ற ஆரம்பித்து விட்டார், இந்த மார்க்கத்திலே கூறக்கூடிய சட்டங்களை நிரந்தரமாக செய்ய ஆரம்பித்து விட்டால் நாம் எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் என்பதும் அந்த நிம்மதி என்பதும் நமக்கு முழுமையாக கிடைத்துவிடும். இன்றைய சூழ்நிலையில் ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றுவதற்கு பயப்படுகின்றான். காரணம், அவன் திருடர்களுடைய புடியில் நாம் சிக்கிவிடுவோமோ என்று பயப்படுகின்றான். ஏனென்று சொன்னால் இந்த காலத்தினுடைய சூழ்நிலை, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சட்டங்கள் அனைத்தும் ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்டது. இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய சட்டங்கள் அனைத்தும் ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்டது. இறைவன் படைத்த படைப்பினால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள். அதனால் தான் இந்த சட்டங்கள் என்றும் நிலைத்திருப்பதே இல்லை. காலங்கள் கடந்தும் இன்றைக்கும் ஒரு குறிப்பு சொல்கின்றது, ஏறத்தாழமாக மூவாயிரம் கோடி வழக்குகள் இன்றும் நிலுவையிலே இருக்கின்றது என்று. அதற்கான இன்றும் நிலுவையிலே இருக்கின்றது என்று. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கான வாய்தாக்கள் போடப்படுகின்றது, அதுக்கான வாதங்கள் கேட்கப்படுகின்றது, ஆனால் அதை ஒத்தி வைக்கப்படுகிறதே என்பதை தவிர அதிலே முடிவுகள் என்று கொண்டு வர முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு மனிதனால் அது ஒரு மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள். மனித சமுதாயத்தினால் நிரந்தர சட்டங்கள் என்பதையே கொண்டு வர முடியாது. நமக்கு எந்த சட்டங்கள் தேவைப்படுகின்றதோ அவை அனைத்தையும் நாம் குர்ஆனிலே பார்த்தால் மட்டும் போதும், அதற்கான சட்டங்கள் அதிலே கிடைத்துவிடும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், மா ஃபரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த வேதத்திலே நாம் எதையும் விடவில்லை, எல்லாத்தையும் இந்த வேதத்திலே நாம் இறக்கின்றிருக்கோம். எந்தெந்த சட்டங்கள் உங்களுக்கு தேவையோ அவை அனைத்தும் இந்த வேதத்திலே இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் பெருமானார் மதீனாவிலே ஆட்சி செய்திருக்கும் போது ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்த பெண்மணி திருடிவிட்டார். ஆதாரபூர்வமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்துவிட்டது. பெருமானார் அதற்காக ஹத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கு உத்தரவிடுகின்றார்கள். அப்போது அந்த உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள், ஐயோ இந்த இந்த பெண்ணை தண்டிக்கப்பட்டால் நம்முடைய கோத்திரத்தினுடைய அந்த மதிப்பென்பது குறைந்து விடுமே, ஆகையால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யாரையாவது சிபாரிசு செய்ய அனுப்ப வேண்டும் என்று அந்த கோத்திரத்தில் உள்ளவர்கள் எண்ணுகின்றார்கள். பலவிதமான பெயர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கின்றார்கள், யாரும் வரவில்லை. பெருமானாருக்கு முக பெருமானாருக்கு மிகவும் நெருக்கமான உசாமா இப்னு ஸைத் அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி சிபாரிசு செய்யுங்கன்னு சொல்றாரு. அப்போது அந்த மனிதர் உசாமா இப்னு ஸைத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று, யா ரசூலுல்லாஹ், இந்த பெண்மணிக்கு ஹத்தை நிறைவேற்ற வேண்டாம் என்று சிபாரிசு செய்கின்றார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய அந்த முகம் சினத்தால் சிவந்து விட்டது. உசாமா இப்னு ஸைத்தை பற்றி பற்றி கேட்கின்றார்கள், இறை விதித்த அந்த சட்டத்தை நீ மாற்ற சொல்லி சொல்கின்றாயா? இறை விதித்த சட்டத்தை நீ மாற்ற சொல்லி சொல்கின்றாயா? பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலே ஏறி நின்று சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயம் அழிந்ததற்கான காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு முன்னோர்கள் அழிந்ததற்கான காரணம் என்று சொன்னால், அவர்கள் மிக உயர்ந்த கோத்திரம் உள்ள உடையவர்களையும் பணம் போன்ற ஆயுதங்கள் உடையவர்களை ஏதேனும் ஒரு தவறுகள் செய்துவிட்டால் அதை விட்டு விடுவார்கள். ஏதேனும் ஒரு பலகீனமானவன், ஏதேனும் ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்தவர்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்துவிட்டால் அவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றி விட்டார்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் அன்னல் ஃபாத்திமத சிர்கத் லகதாது யதஹா, நிச்சயமாக என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவர்களுடைய கையை நான் வெட்டுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் இந்த இறை சட்டத்தை எடுத்து பார்த்தால் அதிலே மூவிதமான அதிலே மூவிதமான அந்த தன்மைகள் அது உள்ளடக்கியிருக்கும். ஒன்றாவது, எந்த ஒரு மனிதன் குற்றத்தை செய்கின்றானோ அவனுடைய அந்த குற்றத்திற்கான தண்டனை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும், அது கடுமையாக இருக்க வேண்டும் என்பதை என்ற தன்மையை இந்த மார்க்கம் உள்ளடக்கியிருக்கும், இந்த இறை சட்டம் உள்ளடக்கியிருக்கும். இரண்டாவது விஷயம், இதன் மூலம் பாதிக்கப்பட்ட அந்த மனிதனுடைய மனநிலை அன்றுதான் நிம்மதியாக இருப்பதையும் என்பதை இந்த மார்க்கம், இந்த இறை சட்டம் அந்த தன்மையை உள்ளடக்கி வச்சிருக்கும். மூன்றாவது விஷயம், அந்த அந்த தண்டிக்கப்படுபவன் என்பவன் பொதுமறையாக பொது விஷயத்திலே பொது இடத்திலே வைத்து அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று இருக்கும். ஏனென்று சொன்னால் அதை பார்க்கக்கூடிய பொதுமக்களும் இதுமேல் இந்த விஷயத்திலே நாம் சிக்கிவிடக் கூடாது, இதிலே நாம் சிந்திக்க இந்த விஷயத்தை நாம் செய்தால் இது போன்ற ஒரு தவறு நடக்கும் என்று அவர்கள் உணர வேண்டும் என்பது இந்த இறை சட்டத்தினுடைய தன்மைகள். எனவே நாம் வாழும் காலம் எல்லாம் இறை சட்டத்தை, இறை இறையின் இறை சட்டத்தை என்றும் நிலையாக இருக்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.